என் பேர் சத்தியமூர்த்தி. தனியாக தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எனக்கு இண்டஸ்ட்ரி லைனில் தான் ரொம்ப விருப்பம். இண்டஸ்ட்ரி லைன்லேயே போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், என்னோடய கிளாஸ்மேட்டு, படித்த ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த லைன்னு கொஞ்சம் சூஸ் பண்ணி அவரும் பண்ணிகிட்டு இருந்தார். அதேமாதிரி போயிட்டு பார்த்துட்டு கயர் போர்டில் அதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் கயர் போர்டு மீட்டிங் வந்து பேராவூரணியில், பட்டுக்கோட்டை பேராவூரணியில் நான் வந்து நடத்தினாங்க. அந்த மீட்டிங் 3 நாள் அட்டன் பண்ணோம். 3 நாள் அட்டன் பண்ணிவிட்டு திருப்பி அந்த சார்லாம் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ப்ரொடக்ஷன் எப்படி பண்ணுறது, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறது, பொருள் எங்கெங்கே ரா மெட்டீரியல் எங்கே வாங்குறது இப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் கன்சல்டிங் பண்ணிவிட்டு இந்த தொழிலை வந்து நான் சுயமாக ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2019 கம்பெனி ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் தான் ஆரம்பித்தேன். நல்ல முறையில் போயிட்டு இருந்தது. மனைவி வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் அந்த TNRTP மூலயமா சுய உதவி குழுவில் இருக்காங்க. இந்த திட்டம் மூலயமா வந்துட்டு லோன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். லோன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, மட்டையை வாங்கி நார் அடித்து நார் மட்டும்தான் எக்ஸ்போ அதை ஸ்பின்னிங் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். கோகோ பித்து வந்து கோழி பண்ணைக்கு பெட்டுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு இருந்தோம். இதே சமயத்தில் லோன் வாங்குறது, எதுக்கு லோன் வாங்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது கயிறாக பண்ணால் நம்மளுக்கு இன்னும் லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கயிறாக பண்ணி லோக்கலில் கடைங்களுக்கு, வீடு கட்டுறவங்களுக்கு, கொத்தனார் இந்த சாரம் போடுறாங்கல்ல அந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயிறை போட்டு நம்ம தொழிலை லாபகரமாக கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லோன் வாங்கினோம். 10 லட்ச ரூபா லோன் கொடுத்தாங்க அந்த TNRTP மூலயமா. இதில் வந்து பேங்க் சைடில் வந்து 6 லட்ச ரூபா கொடுத்தாங்க. எங்கள் கை பணம் ஒரு 1 லட்ச ரூபா போட்டோம். இவங்க TNRTP மூலயமா அந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலயமா திட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸு உதவியோட அவங்க ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்தாங்க. மொத்தம் 10 லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்கோம். முன்னாடி ஆள் மூலியமாக ஸ்பெண்டிங் பண்ணும்போது ஒரு நாளைக்கு என்னென்னா 20 கிலோ தான் 2 பேர் இப்போ உற்பத்தி பண்ணுவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாகிடும். அந்த 2 பேருக்கு 20 கிலோ தான் பண்ண முடியும் கையால் பண்ணும்போது. அதையே நம்ம மிஷினை வாங்கினா ப்ரொடக்ஷனையும் இன்க்ரீஸ் பண்ணலாம், நம்ம மார்ஜினையும் அதிகப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினுக்காக ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் 20 கிலோ உற்பத்தி பண்ண இடத்துல இன்றைக்கி 2 பேர் இருந்தாங்க. இப்போ ஒரே ஆள் 100 கிலோ உற்பத்தி பண்ணலாம். அந்த அளவுக்கு நாங்கள் இப்போ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும் இந்த தொழிலில். இப்போ லோன் வாங்கினதுக்கு அப்புறம் 5000 ரூபா கொடுத்து ரா மெட்டீரியல் மட்டை வாங்குகிறோம். அந்த 5000 ரூபா கொடுத்து மட்டை வாங்கி நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டு எங்கள் லேபருக்கு 2000 ரூபா ஆகிடும். 7000 ரூபாய்க்கு இங்கே வரும். இங்கே வரும்போது நாங்கள் அரவை கூலி வந்து ஒரு டிராக்டர் 5000 மட்டை அரைக்கிறதுக்கு ஒரு 600 ரூபா சார்ஜ் ஆகும். இப்போ 40 மூட்டை கோகோ பித்து வரும், அரைக்கிறதுக்கு 600 ரூபா கூலி வரும். அதுக்கான லேபர் செலவு வந்து 3 பேர் மட்டையை அள்ளி போட்டு ஓட்டணும். திருப்பி இங்கே பேபி அள்ளுறதுக்கு ஒரு ஆள் வந்துடுவாங்க. மொத்தம் 4 பேர் ஆகிடும். அதை ஊற வைக்கிறதுக்கு திருப்பி அங்கே 2 பேர் போயிடுவாங்க. 6 பேர் இருந்தால் தான் அந்த கரெக்டாக ரன் பண்ண முடியும். திரும்பி அதை நாராக ஆக்குறோம் பாருங்கள், அப்போ ஒரு நட 4 பேர் தேவைப்படும். அதே லேபர் தேவைப்படும். இவ்வளோதையும் இது பண்ணிவிட்டு ஒரு டிராக்டர் மட்டும் ஓட்டினா எங்களுக்கு ப்ராஃபிட் 2000 ரூபா கிடைக்கும். கயர் ஸ்பின்னிங் பண்ணுறோம் பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு மிஷினுக்கு ஒரு 500 ரூபா 600 ரூபா கிடைக்கும். 2 மிஷினுக்கும் 1200 ரூபா 1500 ரூபா ரேஞ்சுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் எங்களோட வருமானம் இப்போது முன்னாடி வந்து ஒரு 1500 ரூபா இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு 3000 ரூபா தாண்டி கிடைக்கிற அளவுக்கு அனைத்து வளர்ச்சியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஃபைபர் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது சார். குவாலிட்டியில் நான் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். எப்படின்னா எல்லாருமே எக்ஸ்போர்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இன்னைய வரைக்கும் எக்ஸ்போர்ட்டுக்கு 1 கிலோ நார் கூட கொடுத்தது கிடையாது. 2019லேருந்து எல்லாமே கயிறு தொழிலுக்கு தான் கொடுக்குறேன். சேலத்துக்கு கொடுக்குறேன். இப்போ நாங்களே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்களே வந்து அந்த குவாலிட்டி எடுக்கிறதுக்கான காரணம் கூலா நார் வந்துடும். அந்த கூலா நாரை எடுத்தால் தான் நம்ம ஸ்பின்னிங் பண்ண முடியுங்கிறதுனால சலிக்கிறதுக்காக அது ஸ்க்ரீனர்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்க்ரீனர் ஒன்று வாங்கி போட்டிருக்கோம். அதனால தான் வந்து நான் இன்னைய வரைக்குமே அந்த தொழிலில் ரொம்ப என்னை மிஞ்சி கொடுக்க முடியாத அளவுக்கு நான் ரீடிங்கில் இருக்கிறேன். உண்மையிலே அது எனக்கு பெருமையில் சொல்ல, என்னோடய விடாமுயற்சியில் அதை செஞ்சே ஆகணும், நம்மளை தேடி வந்து வாங்கணுங்கிறத மாதிரி அந்த அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். 2 டிரைவர் இருக்காங்க, 8 பேர் லேடிஸ் ஆள் இருக்காங்க. இதை இல்லாமல் நானும் சேர்ந்து கூட இருந்து வேலை பார்ப்போம். எங்கள் மனைவியும் வேலை பார்ப்பாங்க. வேலை செய்கிறவங்கெல்லாம் நாங்கள் வந்து பாகுபாடு பார்க்க மாட்டோம். கூட மாட இருந்து எல்லாருமே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அது மாதிரி பழகிட்டு நல்ல முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். லோன் மூலயமா என் பிஸ்னஸை ரொம்ப டெவலப் பண்ணி கொடுத்ததுக்கான முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் மாவட்ட அலுவலர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி.
என் பேர் மகாலட்சுமி, சீர்காழி ஊராட்சி, மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் கயிறு கம்பெனி வச்சுருக்கோம். முதல்ல மட்டை வாங்குவோம். மட்டையை ஃபஸ்ட்டு அடித்து அது நாராக வரும். அந்த நாரை எடுத்துக்கொண்டு ஊற வைப்போம். அது ஊற வைக்கிறது 10 நாள் ஊற வைக்கணும். அது ஊற வச்ச பிறகு திரும்பி 10 நாள் கழித்து தான் அதை அடிக்கணும். அதை அடித்தா திரும்பி நல்லா பஞ்சு குவாலிட்டியாக நமக்கு கிடைக்கும். அந்த பஞ்சை காய வைப்போம். காய வச்சு திரும்பி மிஷினில் அடித்து அதை நாராக தான் இது பண்ணுவோம். 2019 ஆரம்பித்தோம் சார். ஆரம்பித்து 6 வருஷம் ஆகுது. அந்த 2-3 வருஷம் கழித்து தான் இப்போ தான் அந்த நார் மட்டும் தான் தயார் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கயிறு மிஷின் போடணும்னு சொல்லிட்டு வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலயமா நாங்கள் லோன் கேட்டிருந்தோம். அவங்க கனரா வங்கி உதவியோட வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் 10 லட்ச ரூபா லோனுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. 6 லட்ச ரூபா லோன் கொடுத்தாங்க. 3 லட்ச ரூபா கலெக்டர் ஆஃபீஸ் மூலயமா மானியம் கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபா நாங்கள் எங்களோட முதலீடு நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ அந்த 6 லட்சத்தில் 2 மிஷின் கயிறு மிஷின் வாங்கியிருக்கோம். அதை வச்சு இப்போ வந்து நாங்கள் கயிறும் இது பண்ணிகிட்டு இருக்கோம் சார். வீட்டுக்காரங்களும் சேர்ந்து தான் சார் தொழில் பார்க்குறாங்க. நாங்களும் சேர்ந்து செய்வோம். எங்கள்கிட்ட 10 பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து அதில் செஞ்சிட்ருப்போம். லோக்கல்லே மட்டை வாங்கி இங்கே வெளியில் வந்து நார் வெளியில் வந்து சேலம், ஜெயங்கொண்டம் அங்கெல்லாம் நார் கொடுத்துட்ருக்கோம் சார். அதில் வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிது சார். பித்து கொடுக்குறோம், நார் இப்போ தான் கயிறு தயார் பண்ணிகிட்ருக்கோம். லோன் வாங்கி அந்த மிஷின் வாங்கியதுலேருந்து கயிறும் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். வெளியில் கடைக்கெல்லாம் போட்டுட்ருக்கோம் சார். மாதம் 50லேருந்து 60,000 வரும் வருமானம் வரும் சார். மட்டை வாங்கி நார் அடித்தோம்ல சார், அதை அப்படியே ஒரு கட்டு போட்டு நாராக தான் கொடுத்துட்ருந்தோம் சார். அப்புறமா இப்போ லோன் மூலயமா வாங்கி தான் இப்போ கயிறு போட்டு கயிறும் இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம் சார். நார், பித்து இதேமாரி தான் சார் கொடுத்துட்ருந்தோம். கயிறு மிஷின் முன்னாடி இல்லாதனால ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஆளை வந்து கையாலேயே சுற்றுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 20 கிலோ தான் சுற்ற முடியும். இப்போ மிஷின் வர்றதுனால ஒரு நாளைக்கு 100 கிலோ எங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியுது. அது எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. முன்னாடி கொஞ்சம் வருமானமும் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு 50 60லேருந்து 60,000 வரையும் வருமானமும் அதிகமாக வருது. இப்போ கொஞ்சம் சிரமமும் கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்குது. வீட்டுக்காரங்க ஃப்ரெண்டு மூலயமா இது செஞ்சுட்டு இருந்தாங்க சார். அவங்கள்ட்ட பார்த்து அப்புறமா சரி நம்ம செய்யலான்னு தோணுனாங்க. அப்புறமா தான் சரின்ட்டு குழுவில் கைலாசநாதர் மகளிர் சுய உதவிக்குழு சார் மூலயமா லோன் போட்டு வாங்கி இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களும் சேர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு 10,000 மட்டை எடுப்போம் சார். அதை வந்து தான் ஓட்டி நார் தயார் பண்ணுவாங்க. அப்புறம் திரும்பி அதை எடுத்து நாரை கொண்டு ஊற வச்சு திரும்பி காய வைப்போம். அதுக்கப்புறம் கட்டு போடுவோம். அதை கட்டு போட்டுட்டு தான் திரும்பி பச்சை மட்டையை நாங்கள் எடுத்தோன்னா உடனே ஊற வச்சு உடனே அடித்து உடனே 2 மணி நேரம் ஊற வைப்பாங்க. அதை ஊற வச்சு திரும்பி கயிறு அடிச்சிருவாங்க சார். நாங்கள் ஒரு முட்டை 200 ரூவான்னு பித்தை சேல்ஸ் பண்ணுறோம். நாரும் ஒரு நாளைக்கு 500 கிலோ 600 கிலோ, கயிறும் அதேமாரி ஒரு நாளைக்கு 100 கிலோ சேல்ஸ் பண்ணுறோம் சார். கயிறு கோயில் கட்டுறதுக்கு, சாரம் கட்டுறதுக்கெல்லாம் கயிறு கொடுக்குறோம் சார். வீடு கட்டுறதுக்கு கயிறு கொடுக்குறோம். சோபா பெட்டுக்கெல்லாம் அந்த வேஸ்ட்டு பித்து அந்த இதை வாங்கிட்டு போவாங்க சார். நஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, இது லாபமாக தான் சார் இருக்குது. இதனால் 10 பேர் பயனடைகிறாங்க. அவங்களுக்கும் நாங்கள் தொழில் கொடுக்குற மாதிரி இருக்குது. 10 பேர் வேலை பார்க்குறாங்க சார். சம்பளம் ஒரு நாளைக்கு 10 பேருக்கும் 4000 ரூபா சம்பளம் கொடுப்போம். கரண்ட்டு பில்லு ஒரு 20,000 கரண்ட்டு பில்லு வரும். ஒரு நாளைக்கு 3000 ரூபா வருமானம் வரும் சார். லாபம் கிடைக்கும் சார். வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக லோன் கிடச்சிது. அது எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். அவங்க கொடுத்தது எங்களுக்கு ஒரு உதவியாகவும் இருந்தது. எங்களுடைய பிரச்சனையும் எங்களுக்கு தீர்ந்தது. அதனால் முதலமைச்சருக்கும் அவங்க துணை முதலமைச்சருக்கும் அது துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நான் நன்றி தெரிவிச்சேன்.
இப்போ சீர்காழி வட்டாரத்தில் 2021இல் நம்ம வந்து கோவிட் டயத்தில் நம்ம வந்து 37 ஊராட்சிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 701 பேருக்கு 2 கோடி ரூபா நம்ம வந்து PLF VPRC மூலியமாக நம்ம லோன் கொடுத்துருக்கோம். அதன் மூலியமாக அவங்க ஏற்கனவே தொழில் பண்ணிருக்கிறது வந்து கோவிட் டயத்தில் நிறைய அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாத இருந்துச்சு. நம்ம வாழ்ந்து காடும் திட்டத்தின் மூலியமாக அந்த ஃபண்டு வந்து அவங்களுக்கு ஒரு உதவியாக இருந்து அவங்க குடும்பத்துக்கும் அந்த ஊரில் நிறைய டெவலப்மெண்ட்டு உருவாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேப்பு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி SOMR, அதாவது ஸ்கில் யூத் மைக்ரண்ட் யூத்துன்னு சொல்லிட்டு வெளியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கிராமத்துக்கு வந்த பிறகு அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 43 பேருக்கு 43 லட்சம் வந்து நாங்கள் ஒரு பஞ்சாயத்து ஒரு விதம் வந்து நாங்கள் வந்து 43 லட்சம் கொடுத்தோம். அதை வச்சு அவங்க சின்ன செல்ஃபாக ஒரு தொழில் உருவாக்கி அது மூலியமாக வருமானத்தை ஏற்படுத்தி அவங்க குடும்பத்துக்கும் உதவியாக இருந்துச்சு. அது முடிஞ்ச பிறகு பிஜி 37 ஊராட்சியில் 69 பிஜிகளுக்கு வந்து நாங்கள் அமௌண்ட் கொடுத்துருக்கோம். 75,000 விதமும் 1.5 லட்சம் விதமும் அது கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் கொடுத்துருக்கோம். அதன் மூலிமா ஒவ்வொரு பிஜிலையும் வந்து 30 பேர் இருப்பாங்க. அந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு தேவையான இன்புட் அதாவது இப்போ அக்ரினா அக்ரி சம்மந்தமாக வாங்கிக்கிட்டாங்க. அதுபோல் விவசாயம்னா விவசாய சம்மந்தமாக, கால்நடை சம்மந்தமாக அதுக்கு என்னென்னலாம் மொத்தமாக தேவைங்கிறத அவங்க வாங்கி அந்த குரூப்பு டெவலப் ஆச்சு. அது மூலயமா அதுக்கப்புறம் மேட்சிங் கிராண்ட் ப்ரோக்ராம், அதாவது நம்ம MGPன்னு சொல்லுவோம். அது மூலியமாக வந்து நம்ம சீர்காழி வட்டத்தில் 90 பேருக்கு நாங்கள் வந்து லோன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபா நம்ம வந்து அந்த அமௌண்ட்டு கொடுத்துருக்கோம். அதாவது 2 லேக்ஸ்லேருந்து 30 லட்சம் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா என்டர்பிரைஸ் டெவலப்மெண்ட்டு, அது உமன் என்டர்பிரினர்ஸ் இருப்பாங்க, அவங்க வீட்டுக்காரங்க இருப்பாங்க. புதிய தொழில் பண்ணுறவங்களுக்கும் ப்ளஸ் ஏற்கனவே தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கும் நம்ம வாழ்ந்து காடும் திட்டம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே கேப்புக்கு கொடுத்து அதை வசூலான பணத்தில் நெஃப்னு சொல்லிட்டு நானும் என்டர்பிரைஸ் மூலியமாக 80 பேருக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து 37 பஞ்சாயத்தில் வந்து நிறைய நம்ம வாழ்ந்து காடும் திட்டம் மூலியமாக வந்து கிராமப்புறத்தில் ஏழைகளுக்கு நம்ம கண்டறிந்து எங்கள் கீழ் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா கிராம ECPன்னு சொல்லுவாங்க, அதாவது என்டர்பிரைஸ் கம்யூனிட்டி ப்ரொஃபஷனல் சொல்லுவாங்க. அவங்கள வச்சு நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அங்கே யார் விளிம்பு நிலையில் வந்து வறுமையில் இருக்காங்களோ தொழில் பண்ணுறாங்களோ அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம கவர்மெண்ட் வாழ்ந்து காட்டும் திட்டம் சப்போர்ட் பண்ணி அவங்கள டெவலப் பண்ணுறதுக்கு அவங்க தொழில் சப்போர்ட் பண்ணுறது இந்த ஸ்கீம் வந்து நல்லா டெவலப்பாக இருக்குது. இது வந்து இந்த ஸ்கீமை வந்து மற்ற பிளாக்லேயும் வந்து வரணுங்கிற மாதிரி எல்லா பக்கத்தில் உள்ள ஊராட்சியில் உள்ளவங்களும் கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து இன்னும் வந்து எல்லா பிளாக்லேயும் வந்து எல்லாருக்கும் டெவலப் ஆகணும். இந்த திட்டம் வந்து நம்ம மாநில அரசும் வேர்ல்டு பேங்கும் சேர்ந்து இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரை நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களும் வழிகாட்டுதலோட இந்த திட்டம் வந்து சிறப்பாக செயல்படுது. அது வாழ்ந்து காட்டும் திட்டம் வந்து மற்ற ஸ்கீமோட ஒரு என்ன ரொம்ப இதுன்னு பார்த்தீங்கன்னா சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு நம்ம லோன் கொடுத்த ஃப்ரெண்டே நம்ம வந்து மானியத்தை கொடுத்து அவங்களுக்கு வந்து பேங்க் வந்து சப்போர்ட் பண்ணி உடனே நம்ம பெனிஃபிஷரிக்கு வந்து ஒரே இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு அமௌண்ட்டு போயிடுது. மற்ற ஸ்கீமுக்கு நம்ம ஸ்கீமுக்கு அதான் வித்தியாசம். இந்த திட்டம் வந்து நல்லா சிறப்பாக செயல்பட்டு இருக்கு நம்ம மாவட்டத்தில். இந்த திட்டத்தை வந்து மாதம் மாதம் மாவட்ட செயலர் அதிகாரிகளும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதுபோல் இந்த திட்டம் சிறப்பு அடைஞ்சு மேம்படுத்துறதுக்கான உறுதுணையாக இருக்கின்ற முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் வாழ்ந்து காட்டும் திட்டம் சார்பாக எங்கள் பணியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.